நோ. பத்திரிகைக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்காத அனுமதி உங்களுக்கு யார் கொடுத்தது? It's not fair. I am doctor Adikesavan, chief of narco analysis wing.
I am Michael John, IG of police. Our shoot பண்ணட்டுமே, இது எங்க யூஷுவல் பிராக்டிஸ் தானே.
No, when I say no, it's no. Please, இங்க நான் வச்சதுதான் சட்டம்.
இவர் ஒரு டைப்பான ஆளு. இங்க ஜாயின் பண்ணி 3 மாசம் தான் ஆகுது.
ஏதாவது சொன்னீங்களா?
எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு சொன்னேன்.
Very good.
வணக்கம், நான் அட்வொகேட் சிராஜுதீன்.
ஹலோ. கொஸ்டின்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கா?
அதெல்லாம் நானே கேட்டுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது. நீங்க சந்தேகப்படுற கேள்விகள் என்னங்கிறத விவரமா என்கிட்ட நீங்க எழுதி கொடுக்கணும். சி, நார்கோ அனாலிசிஸ்ங்கிறது something different and it's dangerous too. அதை நான் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லையே.
இதை பாருங்க, இந்த கேஸ் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கே சவாலா இருக்கு. போலிகிராஃப் டெஸ்டும் பிரைன் மேப்பிங்கும் எடுத்து பார்த்துட்டோம். அந்த ரெண்டுலயுமே எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. அது மட்டும் இல்ல, இப்போ கோர்ட்ல இருந்து குற்றவாளி தனக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க வச்சுட்டான். This is the last chance. ரொம்ப கஷ்டப்பட்டு உங்க நார்கோட்டிக்ஸ் செக்கிங் ஆர்டரை ஹைகோர்ட்ல இருந்து வாங்கியிருக்கேன். இங்கேயும் எந்த க்ளூவும் கிடைக்கலன்னா குற்றவாளியை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதனால இந்த கேஸ்ல நீங்களும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க.
சார், உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணும் இல்லை. இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்கள்ல இருந்து கிட்டத்தட்ட 300 கேஸுங்க ஏற்கனவே இங்க பெண்டிங்ல இருக்கு. Including cases from home ministry and ministry of external affairs. இந்த கேஸுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த சீரியல் கில்லர்னால இன்னும் பல ஆபத்துகள் வரும்ன்ற பயத்தினால இல்ல. உண்மையான காரணம் என்னங்கிறத நான் சொல்றேன். Only because of our Tamil Nadu chief minister. நான் உயிருக்கு உயிரா மதிக்கிற என்னோட குருநாதர். So please please prepare the questionnaire. You have any objections?
No objection. நாங்க பேச வேண்டியதை கோர்ட்ல ஏற்கனவே பேசிட்டோம். குற்றவாளியை போலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு இவங்க 2 தடவை கூட்டிட்டு போனாங்க. அதனால என்னாச்சு? அதுவும் without our permission. Brain mapping செஞ்சாங்க. இதோ இப்போ நார்கோ அனாலிசிஸ். இதெல்லாம் இந்த போலீசாரோட ஃபேஷன் பரேடு ஜிமிக்ஸ்னு தான் நான் நினைக்கிறேன்.
போலீஸ்காரங்க ஃபேஷனும் ஃபேஷன் பரேடும் நடத்திட்டோம். ஆனா அதை தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா அது நடக்காது லாயர்.
அதனாலதான் என்ன காப்பாத்துங்கன்னு டாக்டரோட காலை பிடிச்சு கெஞ்சுறீங்களா?
You
Sorry, this is not the place. This is not the police station and not at all a court room. This is a sacred institution. நல்ல எண்ணங்களால செய்த தவற உணர வைக்கிற இடம். An organization which primarily deals with mental health and neuroscience. மனநிலை பாதிக்கப்பட்டவங்களையும் சிந்திக்கிற சக்தியை இழந்தவங்களையும் காப்பாத்துற புனிதமான இடம். ஆனா இங்கே வந்து அதிகாரத்தை பயன்படுத்துறீங்களே. நாட்டுல இருக்கிற பல கோர்ட்டுகளோட அத்துமீறல் காரணமா டாக்டரான நாங்களே எங்க கடமையை மறந்து மனசாட்சிக்கு விரோதமா அநீதிக்கு துணை போக வேண்டியிருக்கு. And I am dead against this legally, professionally, ethically wrong psychological third degree procedure.
Doctor, என்ன பேசுறீங்க நீங்க? இவ்வளவு தைரியமா வாயை திறந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாத கொலையாளிய என்ன செய்யணும்னு சொல்ல வரீங்க?
3 மாசம் கஸ்டடியில வச்சும் எதுவும் கிடைக்கலன்னா எதுக்கு சார் இந்த காக்கி ட்ரெஸ்?
See, நீங்க உடனே கேட்க வேண்டிய கொஸ்டினரை ரெடி பண்ணுங்க.
டாக்டர், எனக்கு ஒரு copy.
Why not?
Thank you.
No, இதுல இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க முடியாது. Questions must be short and precise.
You are right doctor. According to 1998 எடுத்த சுப்ரீம் கோர்ட் டிசிஷன் இது. Because it should be relevant and no personal questions other on what necessary it prove the claims changed against the accused should be asked.
See,
நீங்க இப்படி சொல்லக்கூடாது. நீங்களே ஒரு குற்றவாளியை தப்பிக்க வழி பண்ற மாதிரி ஆயிடும்.
கோவப்படாதீங்க ஐஜி சார், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க விசாரிக்க நினைக்கிற அந்த கைதிக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. நார்கோ அனாலிசிஸ்ங்கிறது it's not a simple test. Dosage கொஞ்சம் அதிகமாயிட்டாலும் அவங்க நிரந்தரமா கோமா ஸ்டேஜுக்கு போய் உயிர் கூட போயிடும்.
எங்க டிபார்ட்மெண்ட்டும் நானும் இந்த மாதிரி ஒரு கொலையாளி மேல இறக்கப்பட மாட்டோம்.
அவங்க ஒரு கொலையாளின்னு எப்படி உங்களால உறுதியா சொல்ல முடியும்? இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாத கேஸ் இது.
நீங்க பாருங்க, இப்போ லேட் ஆயிடுச்சு. கொஸ்டின்ஸை சீக்கிரம் எழுதி கொடுங்க. அதுல தேவையானதை மட்டும் நான் கேட்பேன். நாங்க என்ன கேட்டோங்கிறதும் அவங்க என்ன பதில் சொன்னாங்கிறத பத்தியும் நாங்க சிடி தரப்போ புரியும். And maximum 30 minutes. I will be there with results. Please.
Okay.
Is everything ready?
Ready sir.
நான் டாக்டர் ஆதிகேசவன். உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க போறேன். அதுக்கு நீங்க சொல்ல போற பதில்னால எந்த சூழ்நிலையிலையும் நீங்க சட்டத்தினால தண்டிக்கப்பட மாட்டீங்க. சோ தைரியமா உங்க பதில சொல்லுங்க. சோடியம் அமிட்டல்ங்கிற இன்ஜெக்ஷனை இப்போ உங்களுக்கு போட போறோம். இந்த இன்ஜெக்ஷனை போட்டா நீங்க உங்களையே மறந்துடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களால நிச்சயம் போய் சொல்ல முடியாது. போலீஸ் தரப்புல கேட்க வேண்டிய கேள்விகளை நான் இப்போ உங்ககிட்ட கேட்பேன். அதுக்கு எஸ் ஆர் நோன்னு பதில் சொன்னா போதும். இந்த டெஸ்ட்ல நீங்க சொன்ன எல்லாத்தையும் ஒண்ணு விடாம எழுதி கொடுப்போம். அதுல கையெழுத்து போடணும். Okay nurse?
Okay.
Camera ரெடியா இருக்கா?
Ready sir.
Okay, relax. உங்க பேரை சொல்லுங்க பாப்போம். என்ன சத்தம்?
Okay.
Done?
Okay, clear.
Okay. உங்க வயசு என்னன்னு சொல்ல முடியுமா? உங்க மேல சுமத்தப்பட்ட குற்றப்பத்திரிகையில 7 பேரோட மரணத்துக்கு நீங்க தான் காரணம்னு, அதுல 3 பேரை நீங்க நேரடியா கொலை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது சரியா? ஓ, ஓகே. இறந்தவங்களோட பேரை நான் வரிசையா படிக்கிறேன். அவங்களோட கொலை சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருந்தா எஸ்ன்னு, இல்லைன்னா நோன்னு சொல்லணும். ரெடியா? Good. Linda D'Souza, Vivek Aravindakshan, Aadhira Nair, Shraddha CK, security guard Bhadran Raghuraman, security guard Nanjappa, Sameera Daniel, Nordin Ahmed alias Robert. Yes.
அதிசயங்கள் அதிசயமாய் என்னை கண்டு வியக்கும் தினசரிகள் முதல் பக்கத்தில் என் அழகை பற்றி எழுதும். வெண்ணிலா என்னிடத்தில் உடை கடனை கேட்கும் பூவெல்லாம் என் உடம்பில் வாசம் முகர்ந்து பார்க்கும். அதிசயங்கள் அதிசயமாய் என்னை கண்டு வியக்கும் தினசரிகள் முதல் பக்கத்தில் என் அழகை பற்றி எழுதும்.
Round, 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 round. You don't know? I don't know. Round, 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 round. I don't know. You don't know?
Come on, baby, won't you be my girl? Feeling the fire with a burning desire.
No, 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 no.
இமைக்கும் இமைகள் நான்கில் பறக்கும் பட்டாம்பூச்சி மிதக்கின்ற உதடு ரெண்டில் நடக்கும் முத்த ஆட்சி. விரியும் கண்கள் மீது தெரியும் காதல் காட்சி. இளமை இங்கு காட்டும் வேகம் இதற்கு இடைகள் சாட்சி. ஆக்சிஜன் தீரும் போதும் ஆசை தீர்ந்திடாது. ஆண்மகன் அருகில் இன்றி பெண்மை வாழ்ந்திடாது. அதிசயங்கள் அதிசயமாய் என்னை கண்டு வியக்கும் தினசரிகள் முதல் பக்கத்தில் என் அழகை பற்றி எழுதும். அதிசயங்கள் அதிசயமாய் என்னை கண்டு வியக்கும்.
சொன்ன கேளு.
அடிக்காத, வா போலாம்.
என் பேரு Meena Kumari.
கொஞ்சம் சும்மா இரு லிண்டா.
How was my performance? Karate, kung fu, kalari fight, எல்லாத்தையும் சேர்த்து.
புல்ஷிட், நீ அந்த பார்ட்டியவே அசிங்கப்படுத்திட்ட.
என்ன இருந்தாலும் நீ அவங்கள அடிச்சது ரொம்ப தப்பு.
Then what to do? நான் உங்களெல்லாம் கிஸ் பண்ணணுமா?
ஏய் லிண்டா, நீ ரொம்ப ஓவர் ஆயிட்ட. நீ இப்படி கலாட்டா பண்ணா எந்த நேரத்துல என்ன நடக்கும்னே தெரியல.
இங்க பாருங்க மச்சிங்களா, we have to react to each and every action against womanhood.
ஏய்
Oh!
போதை இல்லாண்ட அங்க பேச வேண்டியது.
Hey Chichi, you please shut up your mouth, okay?
அந்த விவேக்கும் அருணும் என்ன ஆனாங்களோ தெரியல. அவங்கள அங்கேயே விட்டுட்டு வந்தது ரொம்ப தப்பா போச்சுன்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்ல, விவேக் இவ லவர் ஆச்சே.
நிறுத்துங்கடி. Everybody is blaming me. Huh? நீங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப என்ன குறை சொல்றீங்க? Okay, stop! Stop the car! I say stop the car! நிறுத்துங்க.
ஏய் Linda, what is this?
Hey, I said stop the car! Car நிறுத்து! நிறுத்து!
ஏய், சொல்றா கேளுடி.
Come on!
கொஞ்சம் அமைதியா இரு.
Stop, Linda.
Please Linda.
I say shut up. இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம கத்துற? Just remember the past thing. நீ இப்படி கத்துறதுனால வீணா நமக்கு தான் பிரச்சனை. So no more arguments.
Okay, சரி, நீ போலாமா?
Stop it. Just leave it.
என்ன இவ இப்படி பண்றா? கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு வரியா இல்லையா லிண்டா?
ஆடி மம்மி வீட்டுல தொடக்கூட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள.
ம், எங்க போறீங்க?
ஹாஸ்டலுக்கு. We are medical students. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம்.
ம், லேட் நைட் பார்ட்டி தானே, அப்போ தண்ணி அடிச்சிருப்பீங்க.
ஹலோ சார், நான் ரெண்டு பெக் போட்டேன். But my driver never drunk. நாங்க ரொம்ப டீசென்ட்.
அங்க செக்கிங் இருக்கு, பார்த்து போங்க. கார் நம்பர் என்ன?
KA 9P 2564.
ம், சரி சரி போங்க.
சமீரா, அந்த ஷார்ட்கட் வழியா போயிடலாம்.
பாய். ஏய், என்னடி காட்டு? நான் உனக்கு ரொம்ப குடிக்கட்டுமா?
கொஞ்ச நேரம் சும்மா வராளா பத்தியா? தொண தொணன்னு பேசிட்டு.
சும்மா இரண்டி.
ஐயோ, கொஞ்ச நேரம் தூங்கண்டி.
சம்.
இவ சொல்றதே கேட்க மாட்டாங்க.